மாஸ்டர் இருட்டாயிட்டு இருக்கு.
மாப்பிள்ள இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா அத்தியூத்து.
அத்தியூத்து.
அத்தியூத்து நம்ம பிணைங்கள் வந்து பெரிய பெரிய முதலாளிகள்லாம் அத்தியூத்து தான்.
ஆமா, அது முக்கியமா அந்த ரெஸ்டாரண்ட் தொழில் உள்ள முதலாளி ஃபுல்லா இங்கே இருப்பா.
அவங்க ஊரு தான் இது. ரெஸ்டாரண்ட் முதலாளி, ரெஸ்டாரண்ட் தொழில ஃபுல்லா எல்லாம் அதிகமா இங்கே தான்.
எல்லாமே. ஆமா
ஆமா, இப்போ வந்து அந்த ஊர் பள்ளிக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா, ஃபுல்லாவே காட்டாளி தான்.
பள்ளி வந்து நல்லா நல்ல செட்டப்பா இருக்கு மாப்பிள்ள உள்ளக்க.
இந்த பள்ளியாசம் வந்திருக்கேன். ஒரு மன அமைதியான ஒரு பள்ளியாசம் இந்த பள்ளியாசம்.
இன்னைக்கு நம்மனால வந்து சூப்பர் இந்த சவுண்டு நம்மளால கட்டுப்படுத்த முடியல.
ரொம்ப அமைதியா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆமா,
சரி, அதான் இன்னைக்கு அத்தி உதயம் எடுத்துருவோமா அப்படின்ட்டு அப்படியே உள்ள போய் பாத்துருவோமா?
சரி சரி, இன்னைக்கு ஒரு உள்ள பாத்துருவோம்.
இல்ல மாப்பிள்ள, மெயின் என்னண்டா இந்த அவல் செட்டப் இருக்கு பாருவான், பயங்கரமா இருக்குடா. வாமா காட்டுறேன்
பாத்துட்டு வாங்க பாப்போம். நம்மள காக்களுக்கு வா.
மாப்பிள்ள.
நல்லா கவலை என்ன,
இதுதான் அவல் செட்டப். ஆனா நல்ல பயங்கர செட்டப் மாப்பிள்ள. நமக்கு இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்குது மெயினான ஜாமான் துவையல்றா.
ரொம்ப லேட்டு உள்ள வந்து நம்ம
நம்ம லேட்டு, இன்னொன்னு வந்து இந்த சவுண்ட்னால நம்மளால நிறைய ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ஃபோக்கஸ் பண்ண முடியல. நோம்பு கஞ்சி நமக்கா ஒரு நோம்பு கஞ்சி தந்திருக்கா கையில.
இருந்தாலும் நம்ம ஆமா நோம்பு கஞ்சி, நோம்பு கஞ்சி பப்ஸு எடுத்துருவோம்
என்ன கஞ்சி டேஸ்ட் பண்ண கிடைச்சிருக்கீங்க? விலை கஞ்சியை ரேங்க் போடுறது இல்லையா?
மாப்பிள்ள.
விலை கஞ்சிலாம்
இது நமக்கு வந்து கஞ்சி இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தாச்சு.
மெயினாக கவனிப்பு ரொம்ப முக்கியம் லேட்டுனால.
கவனிப்பு ஓகே, லேட்டாக வந்தாச்சு.
ஆமா,
கஞ்சி கொஞ்சம் தட்டுப்பாடாகி போச்சு, கிடச்சிருச்சு.
அதுல தான் கிடைச்சிச்சு. எப்படி பார்த்தாலும் கட்டுப்பாட்டாலும் இருந்தா மட்டும் குடிக்க முடியுது.
ஆமா, நல்ல வேளை எனக்கு துவையல் கிடைச்சிருச்சு மாப்பிள்ள. ஆனா சரியான கூட்டம், அங்க வரைக்கும் ஆள்.
கை ஃபுல்லாவே ஃபுல்லா கூட்டம் வந்துருக்கு, நிறைய மக்கள்லாம்.
கூட்டத்தை பாரு.
எப்பவுமே இருக்கும்.
இல்ல ஆனா வந்து பள்ளியாசல் இது வரைக்கும் வந்தது இல்லைங்க.
எப்பவுமே இவ்வளவு கூட்டம்.
அதிகமாக பார்க்க கூட்டத்தை
கூட்டத்தை பாரு, என்ன பின்னாடிலாம் இருக்கு.
இல்ல, நிறைய பார்க்குறது. சோமஞ்சி டேஸ்ட் இல்லையா?
என்னடா மாப்பிள்ள, அதையும் சொல்லிடுவோமா?
இன்னைக்கு வந்து விளக்கஞ்சி என்ன என்னது கூட்டத்துல.
அதையும் சொல்லிடுவோமா? கூட்டம்
ஆமா, இறங்கி மட்டும் கூட்டத்தில் அதிகமாக கூட்டம் இருக்கு. ஒரே பிளேஸ்ல மொத்தமா
இது வரைக்கும் மாப்பிள்ள நம்ம போனதுலயே அதிகமான கூட்டம் இங்கே தான் பார்க்கலாம்.
இறங்கி பார்க்கல உண்மையிலே செம கூட்டம். எப்படி 300 200 300 ரூபாய் நினைக்கிறேன். 300 பேர் பார்க்கலாம் கூட இருப்பா. ஃபுல் கூட்டம் இங்கே பார்த்துருவோம்.
300 பேர் இருக்கும்
300 நேரம்.
ஆனா பப்ஸ் எல்லாம் தனக்குன்னு அள்ளி போட்டுருக்க என்ன இன்னும் மாதிரியான ஜூஸா இருக்கு.
கஞ்சி, பப்ஸு, பஜ்ஜி, சருவத்து, ஜூஸ் போடுற கஞ்சி நல்லா இருக்கு மாப்பிள்ள.
என்ன ஜூஸ் இது? கோகோ.
கஞ்சி சூப்பராக இருக்கும்.
துவையல் அதை விட, துவையல் அதை விட.
மச்சான் சாப்பிட்றா மச்சான் கஞ்சி.
யார் சாப்பிடணும்னா? ஓ மச்சான் சாப்பிடணும் மச்சான். ஓகே ஓகே.
மாப்பிள்ள தொட்டுக்கறி.
நீங்க தொட்டுக்க ஏன் கை வச்சாரு சரியா? உங்க தான் முடிச்சிருங்க, ஏன் கை வைக்கூடாது.